ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VeetuThalaivi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்மளோட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் டுவெண்ட்டி கலர்ஸ் கோலப்பொடி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுது இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம போட்ட கோலம் வந்து குட்டி கோலம். இன்றைக்கி தை அமாவாசை அப்படிங்கிறனால அமாவாசைக்கு மோஸ்ட்லி மோஸ்ட்லி இல்லை, நான் வந்து கோலமே போட மாட்டேன். எங்கள் அம்மா வீட்டு சைடு நாங்கள் வந்து கோலமே போட மாட்டோம் வாசலில். காவி வேணால் இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறதுனால சரி ஓகே இன்றைக்கி பிளா காவி வித் ஒயிட்டில் வந்து போட்டுடலாம். போடாமே இருந்தாலும் நமக்கும் வாசல் ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. ப்ளைனாக இருக்கிறது நல்லா நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங். அதனால காவி கோலம் போட்டாச்சு. இந்த காவி கோலம் எப்படி போடுறதுன்னு அப்படியே பாருங்கள், பார்த்துட்டே வாங்க, கமெண்ட்ஸ் படிச்சு. பவானி சிஸ்டர், நம்மளோட ஆலமரம் கோலம் வந்து அருமை முகிலா சகோதரி ஆலமரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி sister. Jessica Paranthaman, wow super sister சொல்லியிருக்கீங்க. Thank you sister. காய் சந்திகை சுரேஷ், சூப்பரோ சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Hemanth Kumar, வாலிய நலம் அழகான கோலம் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. கல்யாண சுந்தரி சிஸ்டர், கால் படி எவ்வளோன்னு கேட்டிருக்கீங்க. கலர் கோலப்பொடி நான் ஒரு நம்பர் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்களே எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. வேல்முருகன் தேன்மொழி, இதயம் மிகவும் அருமை சிஸ்டர், நீங்கள் வாசிக்கும் போது ஒரு விதமான மகிழ்ச்சி, அதுவே இதயத்தை விட்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. உங்கள் கமெண்ட் ரொம்ப அழகாக இருக்குது sister. Thank you so much. இன்றைக்கி குட்டி கோலம் தான் போட்டோம். உங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு இருக்கிறனால எல்லாத்தையும் ரீட் பண்ணி காட்டணும்னு ஸ்லோவாக காட்டியிருக்கோம். உங்களுக்கு கமெண்ட்ஸ் வேணாம், கோலம் மட்டுமே போதும்னா நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறதையும் கேட்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோலம் ஏழு புள்ளி நாலில் நிறுத்திட்டு எக்ஸ்ட்ரா புள்ளிலாம் எதுவும் வைக்க வேணாம், நீங்கள் சிம்பிளாகவே போட்டு முடிச்சிடலாம். பாலு பெரியசாமி சிஸ்டர், இந்த கோலத்தை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். கலர்ஸ் யூஸ் பண்ணுறது உங்களை மாதிரி முடியாது, உங்கள் கலர் எல்லாம் நல்லா இருக்குது, உங்ககிட்ட ஆர்டர் போட்ட எப்போ வாங்கலாம்? இங்கு ஒரு ஆர்டர் போட்டால் வருமா? குமந்தபுரம் ஆர்டர் போட்டால் வருமா? ஒரு கலர் என்ன விலை இருக்கும்? சிஸ்டர், நான் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா நம்பர், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. Meena sister, really super also குட்டி கோலம். Thank you sister. Shankar Jaya sister, super sister, star அழகாக இருக்குது, நன்றி சிஸ்டர். ராமலிங்கம் ப்ரோ, உங்கள் கற்பனை திறமை சூப்பரோ சூப்பர் அக்கா, வெரி க்யூட் அக்கா, thank you bro. Anu Subbu, star கோலம் super, colour combination is also very attractive, thank you sister. Dhanalakshmi, சூப்பராக இருக்குது ma'am, thank you ma'am. Karpagam கோலம், கோலம் அருமை, கலர் செலெக்ஷன் சூப்பர், ரொம்ப நன்றி சிஸ்டர். பவானி சிஸ்டர், உங்கள் கற்பனை சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க, thank you sister. Mirunalini Abhi sister, hi super, ஸ்டாரும் சங்கும் ஒன்றாக இணைந்த கோலம், கலரும் அருமை, தாமரை பூவும் மலர்ந்து மலருகிறது, thank you sister. Mirunalini Abhi sister வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து கமெண்ட் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு சிஸ்டர். யோகம் ராஜகோபால், மிகவும் நன்றாக உள்ளது, கலர் அழகாக உள்ளதுன்னு சொல்லியிருக்கீங்க, thank you sister. Shanthi sister, super super அக்கா சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூடா தங்கம். உங்களோட ஃபுல் நேமே எனக்கு படிக்க தெரியல, சாரி கோச்சுக்காதீங்க.
தனம் லக்ஷ்மி ரொம்ப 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 சூப்பராக இருக்குது சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Gajalakshmi star கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Mythili sister star கோலம் சிம்பிளி சூப்பர் சிஸ்டர், வாழ்க வளமுடன். Thank you sister. Vijay Srinivasan star கோலம் அருமை சிஸ்டர், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you sister. என்ன சிஸ்டர் விஜய் சிஸ்டர் எங்கே ரொம்ப நாளாக ஆளையே காணும். சாய் சந்திகை சுரேஷ் ரொம்ப ரொம்ப அழகு, நன்றி நன்றி. மோகன் கீதா சைலேஷ் சூப்பர்ப்பா colour star, thank you sister. Jothimani Jothi star கோலம் சூப்பர், கலர்ஃபுல் இருக்கிறது, குட்டியாக அழகாக இருக்குது சகோ, சூப்பர் சூப்பர், நன்றி சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Vetrivel Meenakshi sister wow சூப்பரோ super star, happy day sister. Thank you sister, உங்களுக்கும் ஹாப்பி டே. கவிதா செல்வம் சூப்பராக இருக்குது, டுமாரோ நான் ட்ரை பண்ணுறேன் முகிலா மேம், கோலம் போட்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். கண்டிப்பாம்மா அனுப்பி விடுங்க, நானும் பார்க்குறேன். பிரவீன் பாலு அக்கா உங்கள் கோவில் மேல் கூரை கோலம் போட்டு நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன், ஹாப்பிக்கா, thank you. சூப்பர்மா சூப்பர்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னோடய கோலம் போட்டு நீங்கள் ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க இல்லையா? ஏன்னா அந்த கோலத்தை போட்டு என்ன ப்ரைஸ் வாங்கினேன்னு உங்களுக்குலாம் தெரியாது. அதனால் அதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு போடணுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் போடுறேன். கிருத்திக் எக்ஸலன்ஸ் சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister. Bharathi Bala sister, Mugila sister கோலம் சூப்பர், மினி பைட்ஸ் மாதிரி இருக்குது, நம் கையில் ரேகை கோடு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு கலர் எடுத்து டபுள் சைடு ஷேடு இப்படித்தான் கொடுக்கணும்னு நீங்கள் கொடுத்ததை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சிஸ்டர். இத்தனை நாளாக எனக்கு இப்படி போடுறது தெரியாது. இப்படி சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் முகிலா சிஸ்டரால் மட்டும்தான் முடியும். மிளகாய் சிவப்பு கலர் ரொம்ப சூப்பர். Thank you sister. உங்கள் கமெண்ட்டும் டெய்லி டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அழகழகாக கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். நல்லா இந்த மாதிரி குட்டி கோலம் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா டிசைன் ஏதாவது போடணும், ரொம்ப குட்டியாக போட்டோமேன்னு ஃபீல் பண்ணேன். அதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சு நம்ம கோலத்தை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். Jessica Paranthaman simply super sister, very nice சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Sumathi Shankar சூப்பர்மா சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Lavanya கோலம் சூப்பர் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you Lavanya sister. Kamali sister super சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Padmavathi Padhu sister happy colour morning. Thank you sister. Lasika Sivaraman super சொல்லியிருக்கீங்க. Thank you. Gayathri Senthil heart கொடுத்துருக்காங்க. Thank you. Rajalakshmi Raji okay sister dear, நம்ம நேம் சொல்லி கமெண்ட் படிக்கும்போது ஜாலியாக இருக்குது. Thank you dear. கோலம் சூப்பர். Thank you sister. யோகம் ராஜகோபால் அப்படிங்கிறவங்க இந்த கோலத்தை போட்டு நமக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. Super sister, very nice. Rajalakshmi Raji சிஸ்டருக்கு என்ன ஒரு ஆனந்தம், உங்களோட ஆனந்தம் தான் எனக்கும் ஹாப்பியாக இருக்குது. Thank you sister. Radhika Raja nice அக்கா சொல்லியிருக்கீங்க. Thank you. இதழ்கள் சிரிக்கட்டும் சிம்பிளி சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Rajalakshmi super சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Ramesh Shalini super முகிலாக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டினை நமக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. Thank you sister. Mariswari Muthaiamma செம மகளே சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூம்மா.
Devi Thirumurugan super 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 சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Padmapriya first comment நான் பண்ணணும்னு நினச்சி வந்தால் செவன்ட்டி த்ரீ பேர் லைக் பண்ணிட்டாங்க. நான் செவன்ட்டி ஃபோர் தான். செம்ம நீங்கள் வந்து கமெண்ட் பாவமாகவும் இருக்குது, க்யூட்டாகவும் இருக்குது சிஸ்டர் உங்கள் கமெண்ட்டு. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், thank you. திலகம் அம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் அம்மா. Vijayalakshmi sister super sister first comment சொல்லியிருக்கீங்க. Thank you. Lavanya Lavanya Arumugam அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக. சூரியச்சலம் ஸ்டார் கோலம் ரொம்ப அழகாக இருக்கிறது, கோலம் போட்டு விடலாம், ஆனால் உன்னை மாதிரி யாரும் கலர் கொடுக்க முடியாது அம்மா. ட்ரை பண்ணுங்கம்மா, எல்லாராலையும் முடியும். தேங்க்யூம்மா. Mahalakshmi I am first like sister. இப்போ உங்கள்கிட்ட திருவாரூரில் கோலமாவு ஆர்டர் பண்ணேன் sister, super sister. Thank you sister. உங்களுக்கு அனுப்பியாச்சு, நீங்கள் ரிசீவ் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜானகி பார்த்தி சிஸ்டர், நான் ஃபேஸ்புக்கில் கோலம் அனுப்புனேன், நீங்கள் பார்க்கவே இல்லை. பார்த்துட்டு சிஸ்டர் கண்டிப்பாக இந்த பாருங்க, திலகம் அம்மா சுட சுட நமக்கு கோலம் போட்டு அனுப்பியிருக்காங்க பாருங்கள். இதுதான் நம்மளோட ஜானகி சிஸ்டர் அனுப்பின கோலம். நான் ஃபேஸ்புக்கில் போட்டு அனுப்புனது சூப்பராக போட்டிருக்கீங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது. Thank you sister. Meyyanatchi sister வந்து அவங்க போட்ட கலர்ஸ் கோலத்தை எல்லாமே நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க சிஸ்டர்ஸ். நம்ம கோலம் வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye.